நெமிலி அருகே வெளிதாங்கிபுரம் ஊராட்சி மன்ற கட்டிட அடிக்கல் நாட்டு விழா எஸ்.ஜி.சி பெருமாள் பங்கேற்பு.
அண்ணா, ஒரு
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றியம் வெளிதாங்கிபுரம் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வளர்ச்சி திட்டம் மற்றும் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் நிதி சேர்த்து ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம் அடிக்கல் நாட்டு விழா வெளிதாங்கிபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சுந்தராம்பாள் பெருமாள் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்வில் நெமிலி மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் எஸ்.ஜி.சி பெருமாள், நெமிலி மத்திய ஒன்றிய திமுக துணைச் செயலாளர் சரளா முரளி, மாவட்ட பிரதிநிதி சம்பத், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தணிகைவேல், செயல் வீரர் முரளி முகேஷ், ஊராட்சி செயலாளர் ரத்தினம், கிளைக்கழக செயலாளர் சதீஷ் மற்றும் மேலேரி மனோகரன், செல்லப்பன் மற்றும் பொதுமக்கள், திமுக கழக நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர்.
பாலே, உன் வேலை என்ன அது பண்ணினே இரு.
அப்போ வாங்க, அஞ்சு பேர் வாங்க, தண்ணி.
உன் வேலை என்ன பண்ணினே இரு.